பாடும் இன்ப தமிழ்நாடு.
இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு, இன்புற காவியம் போற்றி புகழ் நாடு, இன்புற காவியம் போற்றி புகழ் நாடு, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு.
இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு.
தேன்மலை போல் பொழியும் ஆ ஆ
தேன்மலை போல் ஒளியும்
தேன்மலை போல் பொழியும் தென்னக திருநாடு, தேன்மலை போல் பொழியும் தென்னக திருநாடு, தேன்மொழி அமுதூட்டும் ஔவையின் விருந்தாகும், தேன்மொழி அமுதூட்டும் ஔவையின் விருந்தாகும், இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு. இன்புற காவியம் போற்றி புகழ் நாடு, இன்புற காவியம் போற்றி புகழ் நாடு, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு. வான்மலை போல் பொழியும் ஆ ஆ
வான்மலை போல் ஒளியும்
வான்மலை போல் பொழியும் வையக திருநாடு, வான்மலை போல் பொழியும் வையக திருநாடு, வளம் பெற வழிகாட்டும் ஔவையின் விருந்தாகும், வளம் பெற வழிகாட்டும் ஔவையின் விருந்தாகும், இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு.
இன்புற காவியம் போட்டிடும் நன்னாடு.
இன்புற காவியம் போற்றி புகழ் நாடு, இசை தமிழ் பாடும் எங்கள் தமிழ்நாடு.
ஆஹா, என்னது ஆச்சரியமாக இருக்கிறது. பூலோகத்திலிருந்து ஒரு மானிட பெண் திக்கு விஜயம் செய்ய வேண்டும் என்பதற்காக மீன்கொடி ஏந்தி பாதாள லோகத்தை வெற்றி கண்டு ஐம்பத்தாறு நாட்டை வெற்றி கண்டு இப்பொழுது தேவர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வைகுந்தத்தை நோக்கி படைத்து வருகிறார். அன்னவள் யார் என்று தெரியவில்லை. இதோ இப்பொழுது கைலாயம் செல்ல வேண்டும். இப்பொழுது கைலாயம் சென்று சிவபெருமானை காண வேண்டும். இதோ கையிலே வந்து சேர்ந்து விட்டேன். இப்பொழுது சிவபெருமானை காண வேண்டும். ஓ
ஓம் நம சிவாய நமக.
கைலாயநாதனே போற்றி,
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
கைலாயநாதனே போற்றி,
ஓம் நம சிவாய நமக.
கருணாகமூர்த்தியே போற்றி, முக்கன் முதல்வனே போற்றி, போற்றி போற்றி. சர்வேஸ்வரா, ஆபத்து ஆபத்து!
பரந்தாமரை வருக. அபய குரலோடு தேவர்கள் முனிவர்கள் அனைவரையும் அழைத்து அழைத்துக் கொண்டு அபாயம் அபாயம் என்று கைலை நோக்கி வருகிறாயே, அபாயம் வர காரணம் என்ன பரந்தாமா?
ஐயனே, பூலோகத்தில் ஒரு மானிட பெண் திக்கு விஜயம் செய்ய வேண்டும் என்பதற்காக மீன்கொடி ஏந்தி பாதாள லோகத்தை வெற்றி கண்டு ஐம்பத்தாறு நாட்டை வெற்றி கண்டு இப்பொழுது தேவர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வைகுந்தத்தை நோக்கி படைத்து வருகிறாள்.
யார் அவள்? எந்த நாட்டிலே பிறந்தவள்?
அந்த மதுரை மதி ஆளக்கூடிய மலையத்துவச பாண்டிய மன்னருக்கும் காஞ்சன மாலைக்கு மகளாக பிறந்தவள் தடாதக பிராட்டி அன்னவர் பெயராகும்.
பரந்தாமா, மதுரை மா நகரிலே பிறந்தவள், மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலைக்கு மகளாக பிறந்தவள், தடாதகை பிராட்டி அன்னவளின் பெயர்.
ஐயனே, உண்மைதான், உண்மைதான், உண்மைதான் ஐயனே,
அன்னவள் யார் என்பது உமக்கு புரிகிறதா பரந்தாமா? உமையவள் தான் மதுரை என்பதில் தடாதகை பிராட்டியாக அவதாரம் எடுத்திருக்கிறாள். மூவேந்தரில் முதல் விளங்கக்கூடிய பாண்டிய குலத்திலே பிறந்ததனால் ஆணவம் தலைக்கேறி கைலை நோக்கி படையெடுத்து வருகிறாள்.
உண்மைதான்,
அதற்காக அனைவரும் பயந்து கொண்டு கைலை நோக்கி வந்து விட்டீர்களா?
உண்மைதான் ஐயனே.
பரந்தாமா, பூ உலகிலே மானிட பெண்ணாக பிறந்ததனால் மாகை மறைத்து கைலை நோக்கி படையெடுத்து வருகிறாள்.
ஐயனே,
மாயை அகற்றி யார் என்பதை உணர்த்தி அன்னவள் யார் என்பதை யாம் உணர்த்துவோம். இன்றிலிருந்து எட்டாம் நாள் சொக்கநாதனாக யாம் மதுரைம்பதிக்கு வருவோம். தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் அழைத்துக் கொண்டு முன்பதாக மதுரைம்பதிக்கு செல்லுங்கள்.
அப்படியே ஆகட்டும் ஐயனே, அப்படியே ஆகட்டும்.
அன்னவளை யாம் கரம் பிடிப்போம். சென்று வாருங்கள். வந்து கொண்டிருப்பது என்னுடைய சக்தியாக இருந்தாலும் கூட மூவேந்தரில் முதலாக விளங்கக்கூடிய பாண்டிய குலத்தில் பிறந்ததனால் ஆணவம் தலைக்கேறி கைலை நோக்கி படையெடுத்து வருகிறாள். யாமும் போர் செய்து மாயை அகற்றுவோம். நந்தி தேவா, சிவகணமே, பூதகணமே, அனைவரும் போருக்கு தயாராகுங்கள். அந்த மானிட பெண்ணோடு யாமும் யுத்தம் செய்வோம். சிவகணமே வாருங்கள், பூதகணமே வாருங்கள்,
சிவகணமே வாருங்கள், சிவகணமே வாருங்கள்,
சிவகணமே வாருங்கள், பூதகணமே வாருங்கள்.
சிவகணமே வாருங்கள், சிவகணமே வாருங்கள்.
வெற்றி சங்கை ஊதுங்கள், வீர கோஷம் போடுங்கள்.
வெற்றி சங்கை ஊதுங்கள், வீரகோஷம் போடுங்கள்.
வீரவாகை எடுத்திடுவோம், வெற்றி வாகை சூடிடுவோம்.
வீரமாலை எடுத்திடுவோம், நாங்கள் வெற்றி வாகை சூடிடுவோம். எட்டு திக்கும் போர் புரிந்து மீன் கொடியை ஏற்றிடுவோம்.
எட்டு திக்கும் போர் புரிந்து மீன்கொடியை ஏற்றிடுவோம்.
மந்திரி சுமதியாரே, கைலாயமலை சென்று பார்த்தார், யாரையுமே காணவில்லையே.
மகாராணி, மகாராணி, அதோ பாருங்கள், சிவகணங்கள் பூதகணங்கள் நந்திதேவன் அனைவரும் மேல் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மேல் நோக்கி சிவனே தஞ்சம் என்று இமயமலைக்கு மேல் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான், விடவே கூடாது.
நாம் செல்ல வேண்டும் அல்லவா?
ஆம், போகலாம்.
போகலாம் அல்லவா? கொடை சுத்தி முட்டி கைட்டு கொடை நாட்டுவோம்,
கொடியிட்டு முடி அடித்து கொடியை நாட்டுவோம்.
மற்ற கொடியை இறக்கி விட்டு மீன் கொடியை ஏற்றுவோம்.
மற்ற கொடியை இறக்கிவிட்டு மீன் கொடியை ஏற்றுவோம். ஓ ஓ
யாரடி என்னோட போர் செய்ய வந்தவன் காளியா பத்திர காளியா? நந்தி தேவனையை வென்று விட்டால், நங்கை சனையை வென்று விட்டால். யாரடி என்னோடு போர் செய்ய வந்தவன் காளியா பத்திர காளியா? என்ன ஆணவம்! நந்தி தேவனை வென்று விட்டால், சிவகணங்களை வென்று விட்டால், பூதகணங்களை வென்று விட்டால். ஆணவம் பிடித்த பெண்ணே, நன்றாக எம்மைப்பார், நன்றாக எம்மைப்பார். எம்மை பார்த்த முதல் மூன்றில் ஒரு கொங்கை மறைந்து பெண் என்பதை உணர்ந்துகள். மாய அகலட்டும், மாய அகலட்டும். பூலோகத்திலே மானிட பெண்ணாக பிறந்ததனால் மாகை உன்னை மறைத்து விட்டதா? மாயை அகலட்டும் தேவி. அங்கையர் கன்னியே வருக, மங்கையர் கரசியே வருக.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகனின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகனின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே.
நாவுக்கரசர் பாடி புகழ் நாதன் அல்லவா, அந்த நாதத்திற்கு பெருமை தந்த ஜீவன் அல்லவா. நாவுக்கரசர் பாடி புகழ் நாதன் அல்லவா, அந்த நாதத்திற்கு பெருமை தந்த ஜீவன் அல்லவா. பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா, பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா. அது பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா, அது பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகனின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே.
தேவி, யார் என்பதை உணர்ந்து விட்டாயா?
சுவாமி. ஆம் சுவாமி.
உம்மை பிரிந்து தன்னம் தனியாக யாம் கையிலையில் வீற்றிருந்தோம். மலைமகளே, இன்றிலிருந்து எட்டாம் நாள் சோம வாரத்தன்று சொக்கநாதராக மதுரை மதிக்கு வருவோம்.
சுவாமி.
உம்மையே கரம் பிடிப்போம் தேவி. சுமதி, திருமண ஏற்பாடுகள் உமது தலைமையிலே நடக்கட்டும்.
சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
ஐம்பத்தாறு நாட்டு அரசர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அழைப்பு கொடுங்கள்.
அப்படியே
கையிலையில் இருந்து தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் மதுரை பதிக்கு விஜயம் தரப்போகிறோம். மதுரை என்பதை விழாக்கோலம் போல் பூண்டிருக்க வேண்டும்.
அப்படியே.
சோமவாரத்தன்று சொக்கநாதனாக மதுரை பதிக்கு வருவோம். மதுரை பதியில் சந்திப்போம்.